அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தேசிய நூலக தினமாக கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான தினம். அந்த வகையில் இன்று நம்மோடு மருதம் நெல்லி கல்வி குழுமத்தினுடைய ஜெயம் கலை அறிவியல் கல்லூரியினுடைய நூலகர் C.ஆறுமுகம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
ஒரு நூலகர், இன்னைக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்க.
ஏன்னா மாணவர்களுக்கான நிறைய பொது அறிவு சார்ந்த விஷயங்கள், அவங்க படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க தான் ஆசிரியர்கள், அவங்க பாடம் நடத்தக்கூடியதாக இருந்தாலும் கூட நூலகத்துல அவங்க மாணவர்கள் பங்கெடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அவங்க கேட்கக்கூடிய அந்த புத்தகங்களை எடுத்து கொடுத்து அவர்களுக்கு எது தேவை அப்படின்றத அறிந்து அவர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய அற்புதமான ஒரு சேவை. முதல்ல உங்களுக்கு இன்னைக்கு தேசிய நூலகர் தினத்தை முன்னிட்டு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க.
ரைட். இந்த தேசிய நூலக தினம் இது ஏன் கடைபிடிக்கப்படுது, அதை பத்தி சொல்லுங்களேன்.
தேசிய நூலக தினம் கடைபிடிக்கணும்னா நம்ம சீர்காழியில் பிறந்தவர் SR Aranganathan அவர்கள். அவர் வந்து ஆர்வம் வந்து மேத்தமெட்டிக்ஸ் தான் அவருடைய சப்ஜெக்ட்.
ம்
ஆனால் இருந்தாலும் அவர் வந்து இந்த நூலகத்தை பற்றி நல்லா நிறைய புத்தகங்களை படித்து இதனால இவர் இந்த ஆர்வம் பூரா அவர் நூலகத்தை பற்றி தான் அவருடைய எண்ணங்கள்லாம் போய் அந்த படிப்பை படித்து அவர் வந்து இப்போ வந்து அதனால வந்து அவருக்கு வந்து ஒரு ஆர்வம் உள்ளனால இவரை தந்தையை இவர் பிறந்த நாளை வந்து தேசிய நூலக நேஷனல் பண்ணியிருக்காங்க, லைப்ரரி பண்ணியிருக்காங்க.
ம் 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 லைப்ரரி டே, நூலகத்தினுடைய தந்தை.
தந்தை
இவர் வந்து 1892 ஆகஸ்ட் 9 பிறக்கிறாரு. இவர் வந்து ஒரு 5 விதமான விதிகளை வந்து உருவாக்குறாருன்னு கேள்விப்படுறோம்.
விதிகள் ஆமாம் கடைபிடிக்கிறார்.
அந்த லைப்ரரியன் குறித்தான ஒரு 5 விதமான விதிகளை.
ஆமாம்,
சரி, அவருடைய நினைவை போற்றக்கூடிய வகையில நம்ம நாடு வந்து இன்றைய தினம் ஆகஸ்ட் 12 வந்து தேசிய நூலக தினமாக கடைபிடிக்கிறது.
12 நூலக தினம்.
சரி, உங்களுடைய பணி அனுபவங்கள் சொல்லுங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? இந்த நூலகம் சார்ந்து என்ன படிச்சிருக்கீங்க?
சார் நானும் வந்து பிஎட் தான் சார் படித்தேன்.
ம்
சரி, எனக்கும் ஆர்வம் இருந்தது எதுனா ஒரு நாம வந்து ஒரு நூலகர் ஆகலாம், ஒரு வாசிப்பு படிப்புன்றது வாசிப்பு வந்து நூலகர் ஆகலான்ற ஒரு எண்ணத்தில் CLI certificate library information science அது முடிச்சிருக்கேன்.
ம் ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து BLIS bachelor of library information science, இது நூலக படிப்பு தான்.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்து MLIS master of library information science முடிச்சிருக்கேன்.
ம் ஓ, இந்த லைப்ரரி சயின்ஸ்லயும் படிப்புகள் இருக்கு.
அது ஆமாம் படிகள் இருக்குது. அது வந்து PhDயில் இருக்குது.
ஆஹா ஆஹா, சரிங்க.
அதுலையும் PhD MPhil PhD இருக்குது. ஆனால் நான் MLIS தான் முடிச்சிருக்கேன், மாஸ்டர்.
மாஸ்டர். சரி, அது துறை சார்ந்து என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்குங்க?
என்ன மாதிரி வேலை பண்ணுறது, நான் வந்து ஒரு காலேஜில் வந்து ஒர்க் பண்ணுறேன்.
ம்.
மாணவர்களுக்கு என்ன புக்கு தேவைகள், அவங்களுக்கு அறிவு சார்ந்த புக்குகள், பாடசாலை சார்ந்த புக்குகள், அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இல்லை இருக்குங்களா, அந்த புக்ஸ் எல்லாம் வந்து மாணவர்களுக்கு வந்து நான் ரெஃபர் பண்ணி கொடுப்பேன்.
ம். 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 ம்.
இது வாங்கலாம், செய்யலாம். ஏன்னா மாணவர் பயன்படணும்ல.
ம். ம்.
லைப்ரரின்னா மாணவர் பயன்படுறது தான் லைப்ரரி, நூலகம்.
ம்.
ஏன்னா வந்து அந்த அறிவு வளர்க்கக்கூடிய இடம் தான் வந்து லைப்ரரி.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால வந்து பையனுக்கு தேவையான புக்கு நம்ம வாங்கிக்கணும். தேவையில்லாத புக்கு நமக்கு நிறையவே இருக்கு. இருந்தாலும் நம்ம தேவையான புக்கு நம்ம வாங்கி பசங்க மாணவர்கள் வந்து பயன்பெறணும்.
ம்.
அதனால வந்து அந்த மாதிரி சேவைகள்லாம் செய்யணும்.
சரி. நூலகங்கள் திறக்கப்படும் போது சிறைச்சாலையினுடைய கதவுகள் மூடப்படுகின்றன அப்படின்றத முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
சிறைச்சாலை மூடப்படும் சொல்லியிருக்காங்க.
நீங்க எத்தனை ஆண்டு காலமா இந்த அனுபவத்துல இருக்கீங்க, பணி அனுபவம்?
நான் வந்து ஒரு 14 ஆண்டுகள் வந்து இந்த துறையில் நூலகம் தான் இருக்கேன்.
நூலகர். ஆ, ஆ.
முதல்ல வந்து பிஜி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து சிஎல்ஹெச்சி முடிச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் பெங்களூருக்கு டீச்சரிங் படிக்க போயிட்டேன்.
ம், ம், ம்.
2009 வந்து ஜெயம் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து நூலகராக பணியாற்றுறேன்.
ம். அப்போல இருந்து இருக்கீங்க.
அப்போ வந்து இருக்கேன்.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம ஜெயம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் 2015 வந்து இப்போ இன்றைய வரையிலும் வேலை செய்கிறேன்.
ஆ. இப்போ வரைக்கும் இருக்கீங்க. சரி, சிறப்புங்க. இப்போ என்ன மாதிரியான மாணவர்கள் உங்ககிட்ட, நீங்க நிறைய அனுபவங்கள், 15 வருஷம் அனுபவம் போது ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க.
கண்டிப்பாக
எப்படி மாணவர்கள் அந்த நூலகத்தை விரும்புறாங்க உங்களுடைய பார்வையில?
மாணவர்கள் நூலகத்தை விரும்புகிறாங்கன்னா அவங்க பாடவாரியான புத்தகங்கள், நான் வந்து ஒரு காலேஜில் தான் ஒர்க் பண்ணேன்.
ம், ம்.
மாணவர்கள் பாடவாரியான புத்தகங்கள் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவைப்படும்.
ம்.
எங்கிட்ட வந்து கேட்பாங்க மாணவர்கள் வந்து எனக்கு புக்கு வேணும் சார்னு.
ம்.
அந்த புக்கு இல்லைன்னா எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுன்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
நான் என்ன பண்ணுவேன், மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் வந்து தகவல் சொல்லுவேன், கொடுப்பேன்.
தகவல் கொடுப்பீங்க.
சார் இந்த மாணவர்கள் அந்த புக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு.
ம்.
அவங்க மேனேஜ்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
மாணவர்களுக்கு தேவையான புக்குகள் வந்து மேனேஜ்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம். ம், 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 ம்.
பையனுக்கு வந்து எத்தனை புக்குன்னு 6 புக்கு கொடுப்பேன்.
ம்.
ஒரு 15 டேஸ் ஒரு மாணவனுக்கு வந்து 6 புக்கு, அவன் தேவையான புக்கு என்னாலும் எடுத்துக்கலாம்.
ம். ம். ம், ம்.
இதுதான் எடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
தேவையான புக்கு நான் எடுத்துக்கலாம். அவனுக்கு வந்து 15 டேஸ் திருப்பி வந்து ரெனியூல் பண்ணிக்கலாம்.
ம், ம், ம்.
இன்னும் ஒரு 15 நாளுக்கு அவனுக்கு வந்து நான் எக்ஸல் பண்ணி கொடுப்பேன்.
ம், ம், ம். இப்போ உங்களுடைய பணி அனுபவத்துல இந்த லைப்ரரிய நல்ல திறமையா கையாளக்கூடிய மாணவர்களை பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரியான அனுபவங்கள் ஏதாச்சும் சொல்லுங்க.
கண்டிப்பாக இன்றைக்கு வந்தார்களா நம்ம மாணவர்கள், அதில் சுமித்ரான்ற மாணவி வந்து ஆர்வமுள்ள பொண்ணு, புவனேஸ்வரின்ற ஒரு பொண்ணு.
ஆமா. ம், ம், ம். ம்.
அவங்களாம் புத்தக நூலகம் தான் அவங்களுக்கு, நூலகம் தான் அவங்களுக்கு முக்கியம்.
ம், ம். ம்.
எத்தனையோ பசங்க இருக்காங்க, இருந்தாலும் வந்து ஆர்வமுள்ளவங்க வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஐயா கேட்பாங்க, ஐயா எனக்கு இந்த புத்தகம் வேணும், எனக்கு வந்து காம்படிஷனுக்கு நான் போகணும்.
ம். ஆ. ம். ம்.
சிவசக்தின்னு ஒரு பொண்ணு இருக்கு பிசிக்ஸ்ல, அந்த பொண்ணு ஆர்வமுள்ள பொண்ணு வந்து எனக்கு புக்கு வேணும், எனக்கு வாங்கி கொடுங்க நீங்க அப்படின்னு சொல்லும்.
ம், ம். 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 <laughs> ம்.
சரி, நான் அந்த மாதிரி பொண்ணு, நானும் அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லுவேன், ஏமா இந்த மாதிரி மாணவியை நம்ம நான் எதிர்பார்க்குறேன், வந்து தேடி வந்து புக் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் தேவை.
ம். ம். ம்.
ஏன்னா உங்க ஃபியூச்சர்ல வந்து நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா வந்து வாசிப்பு தான் முக்கியம் நமக்கு.
ம், ம். நிச்சயமா, நிச்சயமா.
வாசிப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு படிக்கல்.
ம் ம்
அதனால் பிள்ளைங்களுக்கு நான் வந்து இப்போ மாணவ மாணவிகளுக்கு நான் சப்போர்ட்டாக தான் இருக்கேன் இன்ன வரையிலும்.
ம் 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 ம். சிறப்புங்க. இன்னும் இந்த நூலகர் பணியில உங்களுடைய பணிகள் அப்படின்னும் போது புத்தகங்கள் பராமரிக்கிறது, எத்தனை புத்தகங்கள் உள்ள இருக்கு, எத்தனை புத்தகங்கள் வெளியே போயிருக்கு அப்படின்ற விஷயங்கள், அதை தாண்டி நீங்க புத்தகத்தோடய நெருக்கமா இருக்கக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வெளியே போயிடுது. கண்டிப்பா
அந்த நூலகத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க நீங்க?
நானும் வந்து படிப்பேன் சார்.
ம்
என்னன்னா நான் இந்த சில இந்த காப்பியங்கள், இந்த இலக்கியம் இதெல்லாம் வந்து படிப்பேன் நானும் புக்கு சில.
ம் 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 ம்.
ஏன்னா வந்து எனக்கும் ஆர்வம் இருக்குல்ல, எத்தனை புக்கு நம்ம இத்தனை புக்கு இடையில நம்ம எத்தனை புக்கு இடையில இருக்கும்போது நமக்கு ஆமா ஆமா மாணவ மாணவி வந்து புக் கேட்பாங்க, சார் எனக்கு இந்த சப்ஜெக்ட் புக்கு எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
ஆமா, கண்ணுக்கு முன்னாடியே இருக்கு. உங்களுக்கு கணக்குல நோட்லாம் போட தேவையில்ல, நீங்க எடுத்து படிச்சுட்டு வச்சுட்டலாம். ம் ம் ம்
நான் கரெக்டாக சொல்லுவேன் அந்த இடத்துல, இப்போ இந்த இடத்துல இருக்கு பாருங்கம்மான்னு சொல்லிடுவேன்.
ம் ம்
அதே நான் வந்து நூலகத்துக்கு போகலனாலையும் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இந்த புக் எங்கே இருக்குன்னு.
ம் ம். அந்த ரேக்கில் அந்த இடத்துல இருக்கு.
அந்த ரேக்கில் அங்கே இருக்கும் போய் எடுத்துக்காங்கன்னு கலரோடு சொல்லுவேன்.
ம் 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 ம்.
ஏன்னா இதுதான் என் அனுபவம்.
அதான் அதான்.
ஏன்னா இந்த ஆத்தர் இந்த புக் இருக்குன்னு சொல்லுவேன். அதே ஆசிரியர்கள் வந்து புக்கு கேட்பாங்க, புக்கு கொடுன்னு.
ம் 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 ம்
நான் சொல்லுவேன் என்ன கலருங்க, என்ன ஆத்தர்னு கேட்பேன்.
ம்
சொல்லுவாங்க. சொல்லும் போது இந்த கலர்னு புக் இருக்கு எடுத்துக்கா அப்படின்னு சொல்லுவேன் நான்.
ம் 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 ம். நம்மளுடைய ஜெயம் கலை அறிவியல் கல்லூரியில எத்தனை புத்தகங்கள் இருக்கும் ஒரு உத்தேசமா?
நம்ம கிட்ட வந்து ஒரு 3700 புத்தகங்கள் இருக்கு சார்.
ம், லைப்ரரியில.
ஆமாம், இது புத்தகங்கள் இருக்கு.
ம் ம்
இதுக்கு முன்னாடி குறைவாக தான் இருந்தது. நம்ம மருதலை குழுமம் வாங்கின முன்னாடி புக்ஸ் எல்லாம் கேட்கும் போதெல்லாம் வந்து பிரின்சிபல் ஆகட்டும், நம்ம சேர்மன் ஆகட்டும், நம்ம புக்ஸ் வந்து தேவையான புக்கு மாணவர் அவங்களுக்கு வந்து மாணவர்கள் பயனடையணும்.
ம் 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 ம்
ஓகேவா? நம்ம சேர்மன் ஆகட்டும், நம்ம பிரின்சிபல் ஆகட்டும், மாணவர்கள் பயனடைகிறது என்ன தேவையோ அவங்களுக்கு வாங்கி போடுங்க.
ம்
இதுதான் நம்முடைய சேர்மனுடைய இது.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி தர்றாங்க அவங்க.
ம் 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 ம்.
மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுக்குறாங்க.
இப்போ போட்டித் தேர்வுகள் தொடர்பா அந்த மாதிரியான விஷயங்கள், அது அந்த மாதிரியான அதற்கு தயாரிப்புகள் இருக்குங்களா?
இருக்குங்க, இருக்குங்க.
அது என்ன மாதிரி முன்னெடுப்புகள்?
நம்ம காலேஜ்லேயே வந்து டிஎன்பிஎஸ்சி நடத்துறாங்க.
ம் ம் ம்
டிஎன்பிஎஸ்சி நடத்துறாங்க நம்ம காலேஜில் வந்து. அந்த காலேஜ் அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு தகுந்த புக்கு நம்ம கிட்ட இருக்கு.
ம் ம்
மாணவர்கள் கேட்கும்போது கொடுப்போம். ஏன்னா நம்ம கிட்ட இப்போ படிக்கிற மாணவர் அத்தனை பேருக்கு நமக்கு புக் கொடுக்கணும்னாலையும் ஓரளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிற புக்கு நம்ம மாணவர்கள் பயனடைகிற மாதிரி கொடுக்குறோம்.
ம் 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 ம்.
அது இல்லாமல் நம்ம என்ன பண்றோம்னா, அந்த மாணவர்கள் சொல்லுவோம், உங்ககிட்ட இருக்கிற புக்கு மற்ற மாணவர்களுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நம்ம அந்த மாணவர்கள் சொல்லிடுவோம் நம்ம.
ஷேர் பண்ணிக்கணும். ஆ, ஆ, ஆ. ம், ம். இப்போ அந்த போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடியவர்கள்லாம் அங்க நூலகத்தை வந்து சரியான முறையில கையாளுறாங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இருக்குது.
ஆ.
மேகசின் இருக்குது, ஜேர்னல்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம கிட்ட வந்து மேகசின் ஜேர்னல்ஸ் எல்லாம் வந்து இது இருக்குது. இந்த IAS, இந்த பேங்க்குக்கு, இந்த இந்த IRS அந்த மாதிரி படிக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து அந்த மேகசின்லாம் வாங்கி வச்சிருக்கோம்.
ம் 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 ம்.
இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு,
ஸோ மாணவர்கள் முழுமையாக பயனடைகிற அளவுக்கு நமக்கு விஷயங்கள் நிறைய சரி, இப்போ எதிர்கால தலைமுறை இன்னைக்கு அந்த செல்போன் அப்படின்ற விஷயங்கள் நாம கையடக்கத்துல டக்குன்னு நாம என்ன செய்தி தேவையோ அதை நாம தேடி பார்க்கக்கூடியதா இருக்கு.
நம்ம கிட்ட இருக்கு. ஆமாம்,
இதனுடைய தாக்கம் ஒரு லைப்ரரினா நீங்க எப்படி உணர்றீங்க?
சார்? நான் என்ன கேட்குறேன்னா, செல்போன் இன்னைக்கு தான் டெக்னாலஜி, அன்னைக்கு டெக்னாலஜி கிடையாது.
ம் ம் ம்
ஓகேங்களா? என்ன டெக்னாலஜி வந்தாலும் அந்த வாசிப்பு திறன் தான் நம்மளை முன்னேற்றத்துக்கு ஒரே வழி.
ம் ம் ம்
நீ போனில் வந்து வச்சு பார்ப்பீங்க அவ்வளோதான்.
ம்
ஆனால் அந்த நமக்கு அது எவ்வளவோ அந்த போன் வந்ததுனால நமக்கு எவ்வளவோ வந்து கெட்டது தான்.
ம்
நல்லதுக்கும் யூஸ் ஆகுது, கெட்டதுக்கும் யூஸ் ஆகுது. ஓகேங்களா?
ம்.
ஆனால் வாசிப்பு திறன்றது வந்து நம்ம என்ன வாசிப்பு நம்மளுடைய ஒவ்வொரு ஒரு முறை படித்தால் 10 முறை, ஒரு எழுதி படித்தால் 10 முறை படித்த சமம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஒரு முறை எழுதி படித்தால்
அதுவும் அந்த புத்தகத்தை அந்த காகிதத்தை தொட்டு நம்ம படிக்கும்போது அது வந்து மிக சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
அதேதான் ஒரு முறை எழுதி படித்தால் அந்த 10 முறை படித்த சமம்னு சொல்றாங்க.
ஆ ஆ.
அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வாசிப்பு திறன் தான் முக்கியம்.
ம் ம்
எவ்வளவுதான் டெக்னாலஜி வந்தாலும் இது ஒண்ணு என்ன, வாசிப்பு திறன் முக்கியம்.
ம் ம் ம். நல்ல விஷயங்க. நீங்க ஒரு நூலகரை நீங்க மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இன்னைக்கு அனைத்துலக இளையோர் தினமும் கூடுதலாக கடைபிடிக்கப்படக்கூடியது. இந்த தருணத்துல நீங்க ஒரு நூலகரா உங்களுடைய அனுபவத்துல நீங்க சொல்லக்கூடிய செய்தி இன்னைக்கு தலைமுறைக்கு.
இன்னைக்கு தலைமுறைக்கு வந்து என்ன சொல்றதா, மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் படிக்கணும்.
ம்
பேரண்ட்ஸ் வந்து பெற்றோர்கள் வந்து எவ்வளவோ செலவு பண்ணி மாணவர்களை படிக்க வைக்கிறாங்க.
ம் ம் ம்
நாம காலேஜில் மூலியமா எவ்வளவோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்.
ம் ம்.
மாணவர்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் அவங்க வீட்டில் மாணவர்களுக்கு அவங்க வீட்டில் அவங்க பேரண்ட்ஸ். ஆனால் நம்ம கிட்ட வந்தோம்னா நாம தான் பேரண்ட்ஸ். அவங்களுக்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் அவன் செய்யற தப்பு தவறு செஞ்சுதான் இருக்கான்.
நிச்சயமா.
அதனால வந்து மாணவன் நல்லா படிக்கணும், படித்து முன்னேறணும்.
ம் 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 ம்
ஓகேவா? எத்தனையோ வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்புகள். நாம் படித்தால் மட்டும்தான் அந்த வேலை வாய்ப்பு நாம் பயன்பெற முடியும், இல்லைன்னா பயன்பெற முடிய முடியாது.
ம். நிச்சயமா. ம் ம்.
அதான் மாணவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை தான்,
நல்லா படிக்கணும்.
படிக்கணும்.
சப்ஜெக்ட் துறை சார்ந்து இல்லாம.
உனக்கு தேவையானது நம்மகிட்ட இருக்கு, உனக்கு என்ன தேவை நம்மகிட்ட இருக்கு.
ஆமா. ம்
ஒரு ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குறவங்களும் ஆசிரியர் இருக்காங்க.
ம் ம்
நமக்கு அந்த உனக்கு பாட புத்தகமும் நம்மகிட்ட இருக்கு, நம்மகிட்ட இருக்கு, இல்லாத இல்லை நம்மகிட்ட இல்லை.
ம் ம்
உனக்கு என்ன தேவையோ எங்ககிட்ட அணுகுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், அவ்வளவுதான். இதை நான் பசங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உனக்கு புக்கு வேணுமா, நான் சொல்றேன், நான் வந்து சேர்மன் சார் கிட்ட பேசுறேன், இல்லைன்னா பிரின்சிபல் கிட்ட பேசுறேன்.
ம்
அவங்க நமக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க.
ம் ம்.
புரியுதா? அவங்க நாம் சப்போர்ட் பண்ணலன்னா நம்ம கேட்கலாம், சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க என்ன கேளுங்க, நான் உங்களுக்கு என்ன உதவி நான் செய்யறேன், அவ்வளவுதான்.
ஸோ உதவிகள் செய்ய தயாரா இருக்கீங்க.
உதவிகள் கிடைக்கும், செய்ய தயாருங்க, அதை பயன்படுத்திக்கணும்.
மாணவ செல்வங்களை அதை பயன்படுத்தி.
அது சேர்மன் நம்ம பிரின்சிபால் கிட்ட சொல்றோம், அவர் சேர்மன் சார் பேசுறாரு, அவர் சேர்மன் சார் வாங்கி கொடுத்துன்னு சொல்றாரு அவர்.
அதான் இவ்வளவு விஷயங்கள், நல்ல விஷயங்களை பயன்படுத்திக்கணும்.
ஆனா பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான்.
மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஒரு தேசிய நூலக தினத்துல ஒரு நூலகர் கூட பேசினதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றிங்க.
இப்போ உங்க மூலியமா எங்களுக்கும் கூட சில புத்தகங்கள்லாம் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க, வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம்.
நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு எங்களுக்கு பெரிய வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகளா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை தெரிவிச்சு ஆறுமுகம் அவர்களுக்கு எங்களுடைய மருதம் நெல்லி, நம்முடைய மருதம் நெல்லி கல்வி குழுமத்தின் சார்பாக, வானொலி, குறிப்பா வானொலியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை அன்பான தேசிய நூலகர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றோம் ஐயா.
நன்றிங்க.
உங்களுடைய அந்த கல்வி சேவை, அந்த பொது அறிவு சார்ந்த சேவை, மாணவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த சேவை, வெறுமனே சப்ஜெக்ட் மட்டும் இல்லாம பல விஷயங்கள் நீங்க கொடுக்கக்கூடிய உங்களுடைய சேவை மேலும் மேலும் இந்த பகுதியை சேர்ந்த குறிப்பா கிராமப்புற மாணவர்களுக்கு கிடைச்சி ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், பொசிஷனுக்கு போன பிறகு உங்களை வந்து பார்த்து பேசும்போது உங்களுக்கும் ஒரு அது மனசு திருப்தியை கொடுக்குன்றதை தெரிவிச்சு விடைபெறுறோம். நன்றி.
நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி. ஓகே.